வேளையில தான் மீன்கள் எல்லாம் வரும். மீன் பிடிக்கிறவர்களுக்கு தெரியும், நிறைய வரும். கொஞ்ச தூரம் போனாலே வந்துடும் உங்களுக்கு மீன். இரவு வேலை தான் மீன்கள்லாம் வெளியே வரும், பகல்ல வராது. அதனால இந்த செம்பட மனுஷன் சிறு வயதிலிருந்தே இவன் மீன் பிடி தொழில இருப்பாங்க. இவங்க கடலை பார்த்தா இவங்களுக்கு ஒரு தாய் வீடு மாதிரி. இல்லை கடலை வந்து கோயிலாக கட்டி கும்பிட்றவங்க, அதாவது அது கடலை பார்த்து கையெடுத்து கும்பிட்றவங்களாம் இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு வாழ்வாதாரம் மட்டும் இல்லை, அது அப்படியே ஊறிடுச்சு ரத்தத்தோடு ரத்தமாக. ஆனால் இது தேவனுடைய ராஜ்யத்தின் கோட்பாடு, உங்களுடைய நம்பிக்கையினுடைய ஒரு கோட்பாடுகளை மாற்றுகிறது. That changing a belief system. என்ன நம்மளுடைய பிலீஃப் சிஸ்டம், என்ன நம்மளுடைய விசுவாசத்தினுடைய மார்க்கன்னு கேட்டால், அதெல்லாம் ஊர்படையெல்லாம் ஒழுங்காக சம்பாரிச்செல்லாம் பணம் வராது, குறுக்கு வழியில் போனால் தான் வரும். நேர்மையாக சம்பாரிச்சாலாம் பணம் வராதியா? இது எந்த காலத்தில் இருக்கிறீங்க? ஆண்டவருக்கும் கொஞ்சம் கொடுத்துடலாம், தசமா கொஞ்சம் கொடுத்துடலாம், நம்ம ஆசாரனுக்கும் கொஞ்சம் கொடுத்துடலாம். லஞ்சம் வாங்கி தான் நம்மலாம் வர முடியும். நான் லஞ்சம் கொடுத்து தான் அந்த வேலைக்கே வந்தேன். நான் லஞ்சம் கொடுத்து வர்றப்பவே என்ன சொல்கிறான், நீ சம்பாதிக்கலாம் அதில், சரி இவ்வளோ கொடுத்தா இவ்வளோ வரும். அவன் மட்டும் தவறு பண்ணல, நான் அவனை தவறு பண்ண வச்சுருக்கேன், தவறு பண்ணுறதுக்காகவே பணம் கட்டி உள்ளே வந்திருக்கேன், எவன் ஜெபம் பண்ணாலும் என்னை மாற்ற முடியாது. இது வந்து ஆலயத்துக்கு வரும் போகும், அயோக்கியத்தனம் இருக்கும். இதுக்கும் ஆலயம் மெச்சிக்கொள்ளலாம். ஒரு நீதித்துறையில் இருக்கிறாங்க, ஒரு அதிகாரியாக இருக்கிறாங்கன்னா ஐயா வராரு ஐயா வராருன்னுவாங்க. ஆனால் ராஜ்யம் ஏற்றுக்கொள்ளாது. இது ஊழியக்காரனே வடிகட்டுற இடம் தான் ராஜ்யம். பயன்படுத்தப்பட்ட பாத்திரங்களே வேணாம் போன்னு சொல்ற இடம் தான் பரலோகம். தீர்க்கதரிசனம் வரைக்கும் எனக்கு மரியாதை இல்லை, உங்களுக்கு வந்து கனம் இல்லை, வியாதியில சுகப்படுத்தி தேவனுடைய ஒரு ஊழியத்தை செய்தவங்க, குணமாக்குற ஊழியம் செய்தவனுக்கு அங்கே கனம் இல்லை, அற்புத ஊழியம் செய்தவனுக்கு அங்கே அங்கீகாரம் இல்லை, பிசாசுகளை துரத்தி விடுதலை ஊழியத்தை செய்தவனுக்கு அங்கே வாசல் திறக்கப்படல. அக்கிரம சேகரன் அகன்று போங்கள் உங்களை அறியேன். ஏன்யா உனக்கு ஒழுக்கம் இல்லை? வரன் கிரியை செஞ்சது, நாமத்தினால கிரியை செஞ்சது. ஆனால் உங்களுக்கு அங்கு க கதவு திறக்காது. ஏன் திறக்காது? நாங்கள் இவ்வளோ ஊழியம் செஞ்சோமே, இந்த இடத்துல நட்சத்திரங்களே அங்கேருந்து தள்ளி விடுறார். இங்கே நட்சத்திரமாக பிரவேசிக்கிறதா அந்த மகிமையோடு அங்கே போக முடியாது. இங்கேயே அந்த ஒழுக்கம் இருந்துச்சுன்னா அங்கே போகிறதுக்கு முன்பு அங்கே இருக்கிறது இங்கே வரும். அதனுடைய பொருள் என்னன்னா, ராஜ்யம் வருவதாக. அந்த ஜபம் தெரியுதா இப்போ? அந்த ராஜ்யம் வருவதாக. இந்த மனுஷன் ராஜ்யத்துக்கு உட்பட்ட மனுஷன் அறிக்கை எடுக்கிறான். ஏன்னா இந்த அறிக்கை எதிரால வருது வாயிலன்னா எல்லாருக்குமே தெரியும். இப்போதான் அந்த ஒர்க் அட் ஹோம்லாம் வந்தது. வேலைக்குன்னா வெளில போய் தான் பண்ணணும். உத்தியோகம் புருஷன் லட்சணம். ஆம்பளை வீட்டில் இருக்கிறான், உட்காந்து உட்காந்து இருக்கிறான், எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னுவாங்க. ஆம்பளை புள்ள முதல்ல வெளில போகணுவாங்க. அதாவது காலைல ஏஞ்சி கிளம்புனா தான் அந்த சுறுசுறுப்பு வரும்னுவாங்க. இப்போ வந்து சிஸ்டம் மாறிடுச்சு.
ஒர்க் அட் ஹோம், லுங்கி கட்டின்னு வேலை செய்கிறவனும் இருக்கிறான். அதே மாதிரி நைட்டி போட்டுன்னு வேலை செய்கிற பெண்களும் இருக்கிறாங்க. ஷார்ட்ஸ் என்ன கேஷுவலாக அவங்க போட்டுனா அவங்க வேலை வண்டி கரெக்டாக இருக்கணும். மாறி இருக்கா? அப்போ இரவெல்லாம் வந்து தூங்கிடுவாங்க. கிராமங்களில் மட்டும் இல்லை, நகரங்கள்லையும் நைட் டியூட்டி ஒரு குறிப்பிட்ட சாரார் தான் பண்ணுவாங்க. என்ன ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. இப்போ பகல் எல்லாம் இரவாயிடுச்சு, இரவெல்லாம் பகலாயிடுச்சு. சூரியனை மனுஷன் பார்க்கறது இல்லை. அதனால் பல நோய்கள் வருகிறது. அவன் வந்தோடனே நாலு மணி ஆறு மணிக்கு வந்து தூங்கிடுறான். அதிகாலையில் வந்து தூங்கிடுறாங்க. அப்போ அந்த சன்லேருந்து வர வேண்டிய அந்த சூரியன்லேருந்து வர வேண்டிய கதிர்கள்லாம் நம்ம உடலில் படுறதுக்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு ஆயிடுது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா பலதரப்பட்ட நோய்கள் உள்ள வருது. சொல்கிறது நடைமுறை சொல்கிறேன். அதில் பல சிக்கல்கள் வருது. நைட்டெல்லாம் முழிச்சிருக்கிற ஹார்ட் ப்ராப்ளம் வருது. எந்த ப்ராப்ளமெல்லாம் இல்லை. உங்களுக்கு நம்மளுடைய சிஸ்டம் எல்லாம் வந்து ஒரு சூழ்நிலை மாற்றுது. இங்கே வந்து ராஜ்யத்தின் கோட்பாடுகள் என்னன்னா, நீ நைட்டில் தான் வேலை செய்கிற இவ்வளோ நாள், இப்போ உனக்கு டேல வேலை தரேன். நைட் டியூட்டியெல்லாம் விசுவாசித்து நான் சொல்லுகிறேன், நைட் டியூட்டியெல்லாம் கர்த்தர் கேன்சல் பண்ணுறார். எல்லாம் டே லைட்டு உங்களுக்கு வேலை தரார் கர்த்தர். வெளிச்சத்தில் போய் நீ என்ன செய்யணும்? வலையை வீசணும், ஆழத்தில் போய் வீசணும். ஏன்னா இரவில் போனால் கிட்ட கிடைக்கும் உங்களுக்கு. ஆழத்துக்கு போக வேண்டிய அவசியம் இருக்குது. அலைச்சல் மிச்சம், ஃபியூயல் மிச்சம், உங்களுக்கு போட்டுகளுக்கு டீசல் மிச்சம், பிரயாசம் மிச்சம். இவன் கால்குலேஷன் வேற. ஆனால் இப்போ ராஜ்யத்தின் கோட்பாடு என்ன சொல்லப்படுகிறது? இவன் ஏற்றுக்கொள்கிறான் அந்த வார்த்தையை. சில நாள் அப்படியெல்லாம் ஆண்டவரேன்னு சொன்னவங்களும் இருக்கிறாங்க, நம்ம பார்த்துருக்குறோம். கர்த்தருடைய ஞானத்தின் வார்த்தை வருகிற பொழுது அதை நிராகரிக்கிற ஜனங்கள் இருக்கிறாங்க வேதத்தில். நம்ம எவ்வளோ வாட்டி பார்த்துக்கோ, லோத்தனுடைய குடும்பத்தை அப்படியெல்லாம் ஆண்டவரே. சிலது வார்த்தையை வருதோ வரலையோ அது பாட்டுக்கு பயணம் பண்ணி போய்கொண்டே இருக்கும். அது நினைச்சதெல்லாம் செய்யும். சிம்சோன் நீங்க பார்த்துருப்பீங்க. யாக்கோபு சில இடத்துல அந்த மாதிரி சிம்சோனுடைய ஆவி போல இருக்கும். அவர் பாட்டுக்கு அவர் இஷ்டத்துக்கு பண்ணி கொண்டே போவார். வார்த்தை ஒரு புறம் இருக்கும், வாழ்க்கை ஒரு புறம் இருக்கும். தேவசித்தம் அறிந்தும் சொல்றேன். ஆனா இந்த மனுஷன் வார்த்தை கேட்ட உடனே காதுகளுக்கு குளிர்ச்சி இல்லை, ஆத்துமாவில அறிக்கை எடுக்கிறான், வாயில அறிக்கை எடுக்கிறான். ஆண்டவரே, ரா முழுவதும் நான் பிரயாசப்பட்டேன், ஒன்றும் அகப்படவில்லை. இது this was our system. தொன்று தொட்டி தான் போய் கொண்டிருக்கு. என்ன உங்களுக்கு கோல்டு எங்க சீப்பாக இருக்குன்னா உங்களுக்கு தெரியும், எங்க எந்த நாட்டில் சீப்பாக இருக்குன்னா உங்களுக்கு தெரியும், எங்கே போய் வாங்கணும்னா தெரியும், எங்கே அடமானம் வைக்கணும்னாலும் தெரியும், எங்கே வச்சா மூழ்கும், எங்கே வச்சா நம்ம பேசி முடிக்கலாம், கொஞ்சம் நிறுத்தலான்றும் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் உங்களுக்கு அறிவு பூர்வமாய் தெரிந்த ஆற்றல்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை வருகிற பொழுது முற்றிலும் எதிர்மறையாக இருக்கும். இதுதான் உலகத்துக்கு ஒத்த வேஷத்துக்கும் ராஜ்யத்தின் புத்திரர்களுடைய வேஷ ஒரு நடைக்கும் இருக்கிற வித்தியாசம். இதுல ட்ரெஸ்ஸு முக்கியம் இல்லை, இந்த இடத்துலையும் சொல்றேன். இது வந்து பிலீஃப் சிஸ்டம். நீங்க விசுவாசிக்கணும், அந்த வார்த்தையை விசுவாசிக்கணும். இது யார் செய்வாங்க?
யாரும் செய்யாததை கர்த்தர் உன்னை செய்ய வைக்கிறார். எல்லாரும் செய்கிறதை செய்கிறது ஏற்றுக்கொள்ளும் விசுவாசம். ஆனா யாருக்குமே வராத துன்பம் எனக்கு வந்திருக்கு ஐயா சொல்லுவாங்க சில பேர். இல்ல இல்ல, யாருக்குமே வராத புதிய பாதையை கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிறார். அது துன்பமா இருக்கும், ஆனா அது புது பாதை. அதுல நடக்க நடக்க அது முடிவு தெரியாது. யாருக்குமே வராத கஷ்டம், எவளுமே இந்த மனுஷனோட வாழ மாட்டான், நான் தான் வந்து மாட்டிக்கினேன். யாருமே இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டான், நான் தான் கல்யாணம் பண்ணேன். இதெல்லாம் பாருங்க ராஜ்யத்துக்கு தூரமான வார்த்தைகள். ஆனால் இந்த மனுஷன் என்ன செய்வான்? செம்படவன் தான். காலையிலையும் சொன்னேன், இப்பவும் சொல்றேன், நாகரிகம் வேற. ஆனா கர்த்தருக்குள்ளே அவன் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே ரா முழுதும் பிரயாசப்பட்ட ஒன்றாகப்படவில்லை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலைய போடுகிறேன். அந்தப்படி அவர்கள் செய்து, இந்த இடத்துலையும் பார்த்துங்க, அவர்கள் அவர்கள் ஏன்னா கூட வேலை ஆட்களோடு போகிறான், தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தாங்க. அதுதான் சொல்றேன், சில சமயத்துல நம்ம நம்மளுடைய உலக ஞானம்லாம் தோத்துரும் கர்த்தருக்கு முன்பே. அவர் சொல்லுவார், உலகம் சொல்லும், உலகத்தினுடைய அதிபதிகள் சொல்லுவாங்க, அரசு அதிகாரிகள் சொல்லுவாங்க, எல்லாருமே உலகத்தினுடைய மொத்த உலகமே சேர்ந்து ஒரு வார்த்தை சொல்லும். எல்லாத்துக்கும் மேல கர்த்தர், ராஜாக்களுக்கு மேல கர்த்தர், எல்லாத்தையும் ஒரு இரவிலே திருப்பி போட வல்லவராக இருக்கிறார். ஆகையால உங்கள் காரியங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறேன், கர்த்தரால் வாய்க்கப்பட போகிறது. ஆனால் உங்களுடைய விசுவாசத்தினுடைய வழிபாடுகளில் அல்ல. இதுவரை நீங்க இது பிறந்த நாளிலிருந்து அல்லது ஆண்டவர் எந்த நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தப்பட்ட வந்த பாதை அல்ல. கர்த்தர் புதிய பாதையில உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். புதிய நடையில கர்த்தருனை நடைபோட விரும்புகிறார். ஆண்டவரே, யாருக்கும் வராத துன்பம், யாருக்கும் வராத பாதை, இது அங்கலாய்ப்பின் வார்த்தை இல்லை. புதிய பாதையில நடத்துகிறீர், எனக்கு கிருபை கொடுங்க ஆண்டவரே. நான் எங்கும் இழந்துடக்கூடாது, எங்கும் நாம மறுதளித்திடக்கூடாது. இயேசுவை இழந்தேன் என்ற ஒரு வார்த்தையோடு என்னுடைய வாழ்க்கை முடியக்கூடாது. நான் உம்மை இழக்கக்கூடாது. என்னுடைய அதிகப்படியான ஜெபமே அதுவாக தான் இருக்கும் என்று நீங்கள் உங்க ஆத்மா சொல்லணும். ஆண்டவரே, என்ன ஆண்டவரே, நாளைக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அவன் வருவான், எல்லாரும் வரட்டும், வந்தா என்ன பண்ணுவான், மிஞ்சி போனால் என்ன பண்ணுவான், படாத அவமானம் இல்லை, எல்லாம் பா தாண்டி வந்தாச்சு. என்ன இப்போ இயேசுவை இழந்துடக்கூடாது, அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடக்கூடாது. The more we pay attention for the situation, circumstance will tempt you to, to cross the, make you to violate the law of the Lord. உங்களை தேவனுடைய அந்த பிரமாணங்களை அல்லது தேவனுடைய ராஜ்யத்தின் கோட்பாடுகளை உடைத்து சிதறி செய்து விட்டு ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, நான் சூழ்நிலை எப்படி ஆச்சு நான் செஞ்சேன்னு சொல்லி சூழ்நிலை என்னை பழி போட வைக்கும். ஆ, அதுதான் இருக்கக்கூடாது. உடைய வார்த்தையின்படியே செய்கிறேன் என்றால் அந்த ரெண்டு பேர் எப்படி கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்க? ரெண்டு பேர் வரமாட்டான். வேலைக்காரனுக்கும் இந்த தொழிலில் இருக்கிறவனுக்கு தெரியும், சார் நைட்டெல்லாம் போனோம் ஒன்றும் வரல, பகலில் போனால் வரவா போகுது. அவனை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும் வேலைக்காரனை. வா பண்டகளை ஏறினா ஏறணும். இதெல்லாம் தெரிஞ்சவர் நம்மால். அவர்கள் போனார்கள். நான் வரல சார், நைட்டெல்லாம் போனோம் ஒன்றும் கிடைக்கல, நீங்கள் திருப்பி வேற சொல்கிறீங்க, இயேசுக்கும் உங்களுக்கு வேணா நல்ல டீலிங் இருக்கலாம், நமக்கு அவர் யாருன்னு தெரியாது, அவர் தச்சு வேலை தான் செஞ்சார். இது மாதிரிலாம் பேசுகிறவங்களாம் இருக்காங்க ஊழியத்திலே.
என் கல்யாணத்துக்கு முன்னே ஒரு குடும்ப ஆலோசனை என்னை கூப்பிட்டாங்க. இது இது எனக்கு அந்த பையன் ரொம்ப தெரிஞ்ச பையன், ஃப்ரெண்டு. ஏதோ அந்த கவுன்சிலிங்கில் எதிர்மறையாக போகுது, இவனுக்கு மேலே எல்லாம் இவன் குற்றம் சாட்டி கொண்டு போகிறான். அந்த பெண்மணி, அதான் மனைவி மேலே இவன் இவ்வளோ வைக்கிறான் அழுக்கு. அங்கே போய் பார்த்தா அப்படியே எதிர்மறையாக இருக்குது. இவன் மேலே எல்லாம் குற்ற சாட்டுகள் உண்மையாகவும் இருக்குது, நிரூபம் ஆகி கொண்டு இருக்குது. ஒன்று ஒன்றா எடுத்து போகிறது அந்த அம்மா. அப்போ செல்ஃபோன் இந்த மாதிரிலாம் இல்லை, அப்போவே இவன் மாட்டுறான். சரி, நம்ம எப்படி தீர்ப்பு சொல்கிறதுக்குன்னு இல்லை, சரி நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இவர் வேறு மாதிரி எதிர்பார்த்து கொண்டு போனார். புய பலத்தை மசில் பவர் காட்டுறதுக்காக இவர் கொண்டு போனார். இவன் டக்குன்னு சொல்லிட்டான், அவர் கல்யாணமே ஆகாது, அவருக்கு என்ன தெரியும், கல்யாணமே ஆகாத மனுஷன் அவருக்கு என்ன தெரியும் குடும்பத்தை பற்றின்ட்டான். நன்மை ஒரு பக்கம், விசுவாசி எல்லாம். எனக்கும் ஒன்றும் பேசவும் தெரில, அப்போ எதிர்த்து பேசவும் தெரில. சரி நான் வந்துட்டேன். கொஞ்சம் நாள் கழிச்சு பார்த்தா டிவோர்ஸ் ஆயிடுச்சு. இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் தச்சு வேலை செஞ்சார், அவருக்கு என்ன தெரியும் மீன் பிடிக்கிறது, அவர் பிதாவை தெரியும், அவர் நைட்டெல்லாம் ஜெபம் பண்ணுறவர், பைபிளும் கைமா தான் இருப்பார். அவர் போய் மீன் பிடி தொழிலை பற்றி சொல்கிறாரா, அதை கேட்டுட்டு நீ வந்து ஆண்டவரே நான் நைட்டெல்லாம் பார்த்தேன் ஒன்றும் கிடைக்கல, லூசா நீ காலைல போடுறேன்ட்டு வர, நீ அது வேறு எங்களை வேற கூப்பிடுற, நைட்டெல்லாம் உங்க கூட சுற்றிட்டு இருந்தோம், இப்போ வேற இயேசு படல உட்காந்தாரு வேற வெயிட் பண்ண சொன்னேன், நைட்டும் கூலி கொடுக்கல, பொண்டாட்டி புள்ளெல்லாம் இருக்குது, நீ ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்க, இப்போ எங்களையும் வேற பைத்தியக்காரன் ஆக்குற, இந்த மாதிரிலாம் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்லுவாங்க ஐயா. ஆனால் அந்த வார்த்தை இவனுடைய வாழ்க்கை, நான் வந்தாலும் நீ வரலனாலும் நான் கிளம்புறேன், வரியா வரலையா, அதான் நீங்கள் வாழ்க்கையை வார்த்தையை தான் பார்த்து போக்கணும். அந்த வார்த்தைக்கு சம்மந்தப்பட்ட ஜனங்கள் நம்மோடு இருக்கணும். சூழ்நிலையை பார்த்து வருகிற ஜனங்கள் நம்மளோடு பயணப்படக்கூடாது, முடியாது. நல்ல ஜனங்களை கொண்டு போனாதான் வலை கிழியும், இல்லைன்னா நான் கிழிஞ்சிருவேன், நம்ம வாழ்க்கை கிழிஞ்சிரும், நம்மளை நார் நாராகிடுவோம். தகாத ஜனங்களோடு டிராவல் பண்ணால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அவர்களோடு பயணப்படுகிற ராஜ்யத்தின் கோட்பாடு. இவர்களும் இயேசுவை பார்க்கிறாங்க, இயேசு சொற்களை கேட்கிறாங்க. அது சொல்ல வரேன் நான். அவிசுவாசியோட கை கோக்கல. அவிசுவாசியோட கை கோத்தீங்கன்னா வசனம் சொல்லுகிறது, பாவியாக்க மனுஷன் பெரிய நன்மையை கெடுத்து போடுவான். இது வந்து என்னாலும் மறக்க முடியாத, மறுதளிக்க முடியாத சத்தியம் இது. இந்த ரெண்டு பேரும் வந்து இயேசுவோட கூட இருக்கிறாங்க. பேதுருவும் இருக்கிறார். பேதுரு படகை தள்ளுறார். தனி மனிதனா தள்ளியிருப்பாரா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இது கூட ஆட்கள் இருக்கிறாங்க. வலையை அலசி கொண்டு அவரிடத்துல நெருங்கினாங்க. ரெண்டு பேர் வலையை அலசி கொண்டு இருந்தார்கள். அலசி கொண்டு இருந்தார்களாலே அது பன்மை. இவனுங்க மூணு பேரும் சேர்ந்து போய் தான் அதை தள்ளியிருக்காங்க. இயேசுக்கு பணிவிடை பண்ணியிருக்காங்க. ஆனால் இயேசு பணிவிடை கொடுத்தது வந்து பேதுருக்கு. பேதுரு ஆட்களோடு போய் செஞ்சிருக்கார். இந்த இந்த அது பார்த்தீங்கன்னாக்கா லைக் மைண்டட், எல்லாம் ஒருமித்து வாசம் செய்கிற மனம். அப்போ இவங்க பயணப்பட முடியும். இவங்க குனிஞ்சிருக்காங்க இயேசுக்கு முன்னாடி, இயேசுனுடைய வார்த்தையை கேட்டிருக்கிறாங்க, இயேசுவை பார்த்துருக்கிறாங்க, இயேசுவின் சொற்பொழியை கேட்டிருக்கிறாங்க. ஆனால் அங்கெல்லாம் அற்புதம் நடைபெறல. அற்புதம் கிரியையிலே எதிர்பார்க்கப்படுகிறது விசுவாசிக்கு.
விசுவாசத்துல இல்லை. ஏன்னா இந்த விசுவாசத்துல பெருக்கிற அற்புதம் இல்லை. உங்களுக்கு பொருளாதார ஆசீர்வாதம் எப்போதுமே கிரியையில தான் நடக்கும். பெருக்கத்தின் ஆசீர்வாதம் towards abundance, you need to prove your works before the Lord. Work without faith is dead. கிரியையில்லாத விசுவாசம் செத்தது. பொருளாதார அபரிமிதத்துக்குள்ளே வரணும், பெருக்கத்துக்குள்ளே வரணும்னா கிரியைகள். யாரோடு பயணப்படுகிறீங்க? உங்க குடும்பத்தார் யாரோடு பயணப்படுகிறாங்க? என் பிள்ளையை நான் பார்த்து கொண்டே இருப்பேன். எந்த விசுவாசி பிள்ளையோடு பழகுறாயா? கொஞ்சத்துக்கு கொஞ்சம் சொல்றேன், எல்லாமே டீனேஜ் தெரியும் உங்களுக்கு. ஆனாலும் விசுவாசி பிள்ளைங்கன்னா கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். பெண்கள்ல சொல்றேன், அவிசுவாசியோடு பழகுறாயா விசுவாசியோடு பழகுறாயா? ஒரு விசுவாசி பெண்ணோடு பழகுற நான் பார்க்கிறேன், சரி சந்தோஷமா இருக்கும். ஓரளவுக்கு ஒரே முட்டை போய் நம்ம அவிசுவாசிகளோடு இணைக்கப்படாம இருக்கிறதுக்கு விசுவாசி எந்த சபையோ தேவ நாமம் தரிக்கப்பட்டிருக்கா, அது ஜனங்களோடு இருக்கா, சந்தோஷம். கொஞ்சம் தேவ பயம் நமக்கு இருக்கணும். பாருங்க, அதனுடைய வல்லமை வேற மாதிரி போய் முடியும். நீங்க தகாத ஜனங்களை பயணத்துல கொண்டு போனீங்கன்னாக்கா அடி ஒத குத்தும் வரும். சில சமயம் அவ்வளோதான், உங்களுக்கு சொல்ல முடியாத ஒரு நிகழ்வுகள்லாம் வாழ்க்கையில வந்துடும். இயேசு இருந்தும் சொல்றேன், இயேசு இருக்கிறாரியா, அப்ப அந்த சமயத்துல வியாக்கியானம்லாம் பேசுவான் விசுவாசி. அவர்கள் எப்படி ரட்சிக்கப்படுவது, அவர்கள் எப்படி தேவனை அறிவது? ஓ, இதை மாதிரிலாம் நீங்க பேசுனீங்கன்னாக்கா சுயநீதி, நான் வரவே மாட்டேன் இந்த விளையாட்டுக்கு. ஏக்கன்னா கெட்டு போன்னு விட்டுருவேன். ஏன்னா அது அப்படிதான் கேட்கப்படாத ஜபங்களாயிடும். யாரோட பயணப்படுகிறீங்க? வலை கிழியத்தக்கதான ஆசீர்வாதம் வரணும். இயேசு இருக்கிறார், இயேசு வார்த்தை வருது, ஆனா கூட பயணப்படுகிறது யார்? மகா பாவிகளா, அல்லது துன்மார்க்கர்களா, பரியாசக்காரர்களா, பாவிகளா, பணம் படைத்தவர்களா? அந்த பணம் வந்ததுன்னா யாருமே தெரியாது நம்ம ஆட்களுக்கு. குறை இருக்கு இல்லையா, அது நிறைவே பார்க்குறோம். சரி, அது மூலம் அது இப்படி அப்படி போய் அதெல்லாம் அந்த சிஸ்டம்லாம் மாற்றணும். இப்போ நம்மளோடு கூட பயணப்படுகிறது யார்? விசுவாசிகள். நம்மளோடு கூட பயணப்படுகிறது விசுவாசிகள், இயேசுவின் நாமம் தரிக்கப்பட்ட விசுவாசிகள். எசேக்கியா இப்படித்தான் போய் வியாபாரம் பண்ணார். யோசேபாத்து போய் வியாபாரம் பண்ணார். அந்நியர்களோடு கூட கப்பல்களை வாங்கி தர்ஷீஸ் துறைமுகத்தில் விட்டார். கட்சியில எல்லாம் நாசமா போச்சு. வசனங்கள் இருக்குது. புறஜாதிகளோடு செய்கிற வியாபாரங்க இதெல்லாம் வந்தெல்லாம் நமக்கு விருத்தியை உண்டு பண்ணாது. இயேசுனுடைய வார்த்தை கேட்கிறாங்க, இயேசுவை பார்க்கிறாங்க, இயேசுனுடைய சொற்களை கேட்கிறாங்க. அப்படியே இவர்கள் கிளம்பி போகிறாங்க. இயேசு சொன்னதை விசுவாசிக்கிறான், இவர்கள் கூட போகிறாங்க. முடியாதவங்களை கர்த்தர் இங்கே விட்டுற சொல்லியிருப்பார். போகிறாங்க, தேவன் சொன்னபடியே செய்கிறாங்க. வலை கிழியத்தக்கதான ஆசீர்வாதத்தோடு திரும்புகிறாங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, ஏழாவது வசனம் சொல்லுகிறது, மற்ற படவில் இருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படி செய்கை காட்டினார்கள். அவர்கள் வந்து இரண்டு படகுகளும் அழி அமிழத்தக்கதாய் நிரப்பினாங்க. நம்ம என்ன நினைப்போம்னா, நம்ம மட்டும்தான் இந்த பாதையில பயணப்படுறோம், வேற யாரும் இல்லை. கர்த்தர் என்னை கோபித்து கொண்டாரா, கர்த்தர் என்னை வெறுக்கிறாரா, நான் மட்டும் கஷ்டப்படுறேன் ஐயா, யாருக்கும் இந்த கஷ்டம் வந்ததில்லைன்னு நினைப்போம். தேவன் காட்டுகிற பாதையில ஏற்கனவே ஜனங்களை நடத்தி இருக்கிறார். உனக்கு ஈடான ஜனங்கள் அங்க கடலில் இருக்கிறாங்க, நிலத்துல இல்லை.
என்ன நீங்க போனாதான் தெரியும். எல்லாமே உட்கார்ந்த இடத்துல இருந்து அப்புறம் அப்புறம் அப்புறம்லாம் சொன்னாலாம் முடியாது. கிரியையில்லாத விசுவாசம் செத்தது. கொஞ்சம் பலத்தோடு போ. நீங்க போய் பார்க்கிற பொழுது உங்களுக்கு ஈடான ஜனங்க அங்கே ஏற்கனவே பகலிலே மீன் பிடித்து கொண்டுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. இது வந்து உலகத்தினுடைய வேஷத்துக்கு ஒத்த வேஷம் இல்லை தான். ஆனால் இயேசுவுக்காக என்றல்ல, பகலிலே மீன் பிடித்து கொண்டிருக்கிறவர்களும் கடலில் இருக்கிறார்கள் என்று நான் சொல்ல வருகிறேன். நான் மட்டும் வெளிச்சத்தின் பிள்ளை இல்லை, வெளிச்சத்தின் பிள்ளைகள் ஏராளமா இருக்கிறாங்க. என் கண்ணுக்கு தெரியாது. ஏன் இருள போய் பழகிடுச்சு நமக்கு. அதுதான் அந்த பிலீஃப் சிஸ்டம்ல நான் வாழ்ந்துட்டேன், வியாபாரம் பண்ணிட்டேன். ஆ இப்போ புது பாதையை கொடுக்கிற பொழுது யாருமே இல்லை, ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் இருந்தது போல நினைக்காதீங்க. உங்களுக்காக ஜனங்களை கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். உனக்கு ஈடான ஜனங்களை கர்த்தர் உண்டாக்கி இருக்கிற தேவன் நம் தேவன். உனக்கு ஈடான ஜனங்க. இவங்க செய்கை காட்டின உடனே அவங்க புறப்பட்டு வர்றாங்க. இந்த பாஷை தெரிந்து பாருங்க. செய்கையை காட்டின உடனே புறப்பட்டு வருகிறாங்க. இருட்டில் காட்டினா வருவானா எவனா? வெளிச்சத்தில் காட்டினாலே வரமாட்டான் நம்ம நினைப்போம். ஆனால் காட்டுறாங்க, செய்கை காட்டின உடனே வர்றாங்க. ஏன்னா வெளிச்சத்தில் போனால் தான் நீ செய்கை காட்டினா மற்றவங்களுக்கு தெரியும்னு கர்த்தருக்கு தெரியும். கூப்பிட்டாலாம் கடலில் கேட்காது. அந்த காற்று அந்த சத்தம்லாம் ஒன்றும் கேட்காது. இது உண்மை, இது கேட்காது. ஏன் நான் சொல்லுறேன்னா, அந்த மரைன் படிச்சதுனால எனக்கு தெரியும். இந்த க கடல் வாழ்க்கை அது வேற. Sea life is entirely different than the land life. எங்கேருந்து கூப்பிட்டா பிடிச்சா திரும்பி பார்ப்பான், பிடிக்கெல்லாம் கேட்காத மாதிரி போவான். இதெல்லாம் நிறைய இங்கே நடக்கும். அங்கெல்லாம் அப்படி இல்லை, சைகை தான். சைகை காட்டின உடனே அவர்கள் வந்து ரெண்டு படவுகளும் அமிழத்தக்கதாய் நிரப்பினாங்க. உங்களுக்கு ஈடான ஜனங்களை கர்த்தர் அங்கு வைத்திருக்கிறார். நீ கர்த்தரை தேடுகிற பொழுது, கர்த்தருடைய வார்த்தைப்படி போகிற பொழுது ஆத்துமாக்களை தேடி நம்ம போக வேண்டியதில்லை. இது பெருமிதத்திலே தலகணத்துல சொல்லலை, தேடி போகலாம், ஆத்துமாக்கள் தானா வருவாங்க. ஆனா நமக்கு நிரம்பத்தக்கதான ஜனங்க தான் வரணும். ராஜ்யத்தின் கோட்பாடு நல்லா புரிந்து கொள்ளுங்க. நம்முடைய படவை நிரம்பத்தக்கதாக அமிழத்தக்கதான ஜனங்களை தான் நம்மளுக்கு கர்த்தர் கொடுப்பார். வீணாக வந்து நம்முடைய நேரத்தை வீண் பண்ணுகிற ஜனங்களை கர்த்தர் கொடுக்க மாட்டார். நாமும் இரவில் பயணப்படுகிற ஜனங்களை இருக்காது இருக்கிறபடினால, வெளிச்சத்தின் பயணப்படுகிறபடினால, பாவியை நிராகரிக்கிறதுனால, நான் சொல்றது அன்காட்லி ஜெனரேஷன். நம்ம அந்த ஐக்கியத்தெல்லாம் விட்டு வருகிற பொழுது நமக்கு ஆசீர்வாதமான ஜனங்களையே கர்த்தர் நமக்கு தருவார். யார் வர போறாங்களோ என் பிள்ளைய திருமணம் பண்ணு, யார் வர போறாங்களோ என் பெண்ணை கல்யாணம் பண்ணு, யார் வர போறாங்களோ எனக்கு மருமகளாக, இந்த எண்ணெல்லாம் வச்சுக்காதீங்க. நமக்கு நிரம்பத்தக்கதான ஜனங்களை கர்த்தர் தருவார். அதை அறிக்கையிடணும். நல்லதே கர்த்தர் தருவார், நன்மையானதை தருவார். யாருன்னா என்னதோ செய்தித்தாள்களை ஆயிரம் நமக்கு ரத்தம் வந்து எடுக்கிற செய்தியெல்லாம் வரும். படிக்கிறப்ப பயமா இருக்கும். இதை பண்ணிட்டான், அதை பண்ணிட்டான், அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான். நீங்க பக்கத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் கொடுமை பண்ணுவான், நீங்க பத்து மைல் தள்ளி கொடுத்தாலும் கொடுமை பண்றோம் பண்ணிட்டு தான் இருப்பான். நம்மளுக்கு பேராசை இல்லையா? ஆ இதெல்லாம் நம்ம ராஜ்யத்தினுடைய கோட்பாடுக்குள்ளே வருகிற பொழுது இந்த இடத்துல டௌரி அது அதெல்லாம் நான் சொல்ல, கேளுங்க, கொடுங்க, கொடுக்காதீங்க, அதை பற்றியெல்லாம் நான் சொல்ல. நான் சொல்ற ராஜ்யத்தின் கோட்பாடுக்குள்ளே வருகிற பொழுது நமக்கு ஆசீர்வாதமான ஜனங்களை தான் கர்த்தர் நம்மோடு இணைப்பார்.
என்ன, நமக்கு நிரம்பத்தக்கதாக, படவு அமிழத்தக்கதாக, நம்ம செய்கைக்கு அவங்க வந்து உதவி செய்கிறவர்களாக அந்த ஜனங்களை தான் நமக்கு தருவார். நல்லா புரிந்து கொள்ளுங்க, ஜனங்கள் இல்லாமல் நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. இப்போ புரிகிறதா ஆண்டவர் ஏன் எங்கள் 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 என்று சொன்னதுக்கான காரணம்? இது அத்தனை பேதுருவோட வீட்டுக்கு மட்டுமா போக போகிறது? ஆனால் பா அந்த இடத்துல நிரம்பத்தக்கதான ஆசீர்வாதம். Abundance, you need people, right people. நல்ல ஜனங்க இருக்கணும், பயணப்படக்கூடிய ஜனங்க இருக்கணும். ஆள் கிடைக்கலன்னு ஏதாவது ஒரு துன்மார்க்கனை கொண்டு போனீங்கன்னா அவ்வளோதான். ஒரே பாவி போதும், பெரிய நன்மையை கெட்டு போட்டுருவான். செத்த ஈ பரிமளக்காரன தைலத்தை நார பண்ணும். இப்போத்துலேருந்தே பிடிங்க பிள்ளைங்க யார் கூட சேர்றாங்க, எந்த விசுவாசிகளோட பிள்ளைங்களோட சேர்றாங்களா? கல்லூரியில சொல்றேன், விசுவாச மார்க்கத்தில் இருக்க ஜனங்களோட சேர்றாங்களா? இதெல்லாம் கொஞ்சம் சென்சிட்டிவான ஏரியா. ஆனால் நம்ம சொல்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், நான் உங்களுக்கு போதிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறேன், நான் சொல்லுகிறேன். நீங்களும் உங்களுடைய ஐக்கியத்தை அப்படி வைத்துக் கொள்ளுங்க. Only with believers. அவங்க ரட்சிக்கப்படாத ஜனங்க கர்த்தர் ரட்சிப்பை கொடுக்கிறால் ரட்சிப்பை கர்த்தருடையது, அவர்களை கர்த்தர் கொண்டு வருவார். நம்ம போய் நம்ம எந்த ஒரு காரியத்திலையும் இழந்து விடக்கூடாது. பரிசுத்தத்தை இழந்து விடக்கூடாது, ரட்சிப்பை இழந்து விடக்கூடாது, அபிஷேகத்தை இழந்து விடக்கூடாது. கிருபை போயிடும். நீங்க அவிசுவாசிக்கிட்ட எவ்வளோ நேரம் பேசுறீங்களோ அவ்வளோவா உங்க கிருபை போயிடும். The ungodly matters will be discussed and you lose your holiness. கிருபை போயிடும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, பேதுருவை கர்த்தரை எப்படி ஆசீர்வதிக்கிறா பாருங்க. காலையில அவன் ஆசீர்வாதமா இருந்தான், மாலையில கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு ஆசீர்வாதமா இருந்து இதுவரை கண்டிராத பெருமிதத்தில கர்த்தர் அவனை நடத்துகிறான். இதுவரை கண்டதில்லையா, இனி வருகிற நாட்கள் இதுவரை கண்டிராத ஒரு அதிசயம் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நடக்க போகிறது. ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நடக்க போகிறது. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம், நீ சொன்னதை சொன்னேன், ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவே, இன்று வெறும் வலையோடு இருக்கிற வாழ்க்கை, ஒரு மீன் கூட இல்லை, ஒரு பற்றாக்குறை, எவ்வளோ விஷயம் இந்த இடத்துல இருக்கிறது. எங்களுக்கு ஈடான ஜனங்களை அங்கு வைத்திருக்கிறீர், எங்களுக்கு உதவிக்காரர்களை அங்கு வைத்திருக்கிறீர், எங்களுடைய மார்க்கதரிசிகளை அங்கு வைத்திருக்கிறீர், எங்களை ஆசீர்வாதத்துக்கு யார் என்று எழுப்பினீரோ அந்த இடத்துல வைத்திருக்கிறீர். ஆனால் அவங்க நிலத்துல இல்லை. நாங்கள் போனது கொஞ்சம் ஜனத்தோடு போனோம், ஆனால் அந்த ஜனத்தினால இதை இழுக்க முடியல. சைகை காட்டின உடனே அவ்வளோ பெரிய ஒரு அபரிமிதத்தின் ஆசீர்வாதம் இந்த நாளில கர்த்தர் ஆண்டவரே, இந்த ஜனங்கள் தனியாக வந்திருக்கிற ஜனங்க ஆண்டவரே ஒரு பெரிய கூட்டமாய் மாறப்போவதற்கு ஸ்தோத்திரம். நல்ல ஜனங்களை அவர்கள் குடும்பத்தில் இணைக்கப்பட போவதற்கு ஸ்தோத்திரம். ஒரு குடும்பம் கூட ஆண்டவரே பாவிகளால் துன்மார்க்களால் இணைக்கப்படாத வண்ணம் ஆண்டவரே நல்ல ஜனங்களாக, நீதிமான ஜனங்களாக, நம்முடைய விசுவாசம் அப்படிப்பட்ட விசுவாசமாய் இருக்க கர்த்தர் அனுகிரகம் செய்வதற்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே எங்களுக்கு நீர் நல்ல ஜனங்களே கொடுப்பீர். எந்த துன்மார்க்கம் எங்கள் வட்டாரத்தில் அனுமதிக்க போவதில்லை. காரணம், நாங்கள் துன்மார்க்கத்துக்கு தூரமா இருக்கிறோம். உம்மை போல நாங்கள் வாழ விரும்புகிறோம். நீர் எப்படி பிதாவோடு சிநேகமா இருந்தீரோ அதே போல் சிநேகமா நாங்கள் இருக்க விரும்புகிறோம். உம்மோடு என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை கட்டளையிட போகிறார். காலைதோறும் அவர் கிருபை புதிதாக இருக்கிறார். இதெல்லாம் சம்பாஷணை எப்ப நடக்குது? அதிகாலையில நடக்குது, வெளிச்சத்துல, வெளிச்ச விடியலில நடக்கிறது. விடிய கால ஜெபம் இது.
கடைசியில பார்த்தா அவர்களுக்கு அமிழத்தக்கதான ஆசீர்வாதம், வாலை கிழியத்தக்கதான ஆசீர்வாதம். ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்நிய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சதா காலம் சகல பரிசுத்தவான்களோடும் இருப்பதாக. ஆமென், ஆமென்.